Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக மக்கள் செய்தி தொடர்பு பிரிவு துணைத் தலைவர் திருமிகு ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி.
அம்மா, இப்போ நீங்களும் பல ஊடக விவாதங்கள்ல பொது விவாதங்கள்ல பங்கெடுத்திருக்கீங்க. ஆனால் முந்தா நேற்று நடந்த ஒரு சம்பவம் அப்படின்றது சமூக வலைதளங்கள்ல பெரும் பேசுபொருளாக இருக்கு. அண்மையில் நடந்த சம்பவம் அப்படின்றது மாலை முரசு பொது விவாத நிகழ்ச்சியில திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் mathivathani பங்கெடுத்திருந்தாங்க. அவங்க பேசுகிற பொழுது அவங்க சொன்ன சில கருத்துக்கள் உடன்படலை அப்படின்றதுனால அவங்களை அடிக்கிற துணியில சென்றிருக்காரு இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள். இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஒரு புறம் அங்க பல சலசலப்புகள் ஏற்பட்டுச்சு, கருத்தியல் ரீதியாக அவர் எதிர்கொண்டார் அப்படின்லாம் நான் பார்த்தோம். நீங்க உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும், இதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க இந்த சம்பவத்தை?
ஆஹ் இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் கண்டனத்துக்குரியது. எங்களுடைய கோபம், ரௌத்திரம் எல்லாவற்றையுமே நாங்கள் தெரிவிக்கிறோம். சகோதரி மதிவதனிக்கு எங்களுடைய ஆதரவு எப்போதுமே உண்டு. அவர் பக்கத்தில் நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல தெளிவுபடுத்த விரும்புறேன். ஆஹ் யோசிச்சு பாருங்களேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம், இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு, எல்லோரும் முற்போக்கு பேசுகின்ற ஒரு காலகட்டம். இதுல மேடையில பேசுகின்ற ஒரு சிறுமி குழந்தை மதிவதனி என்பவள் நம்முடைய மகளை போன்ற ஒரு வயதில் இருக்கின்ற ஒரு அறிவுபூர்வமான ஒரு மகள். அவள் பேசுகிறாள். அவள் என்ன பேசுகிறாள்ங்கிறத கேட்டு உள்வாங்கணுங்கிற ஒரு பொறுமை கூட இல்லாம அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் எல்லாம் அந்த மேடையிலேயே கிராஸ் பண்ணி போய் துண்டை உதறி கையை நீட்டி பேசுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதற்கு கீழே அமர்ந்திருக்கின்ற அவருடைய ஆதரவாளர்களும் கைதட்டி ரசிச்சு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்படின்னா என்ன ஒரு காட்டுமிராண்டித்தனமான காலகட்டத்தில் இவர்கள் இருக்கிறார்கள். நாம் தமிழ்நாடு அரசு, நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதல்வர், நம்முடைய துணை முதல்வர் எல்லோரும் முற்போக்கை பேசிக் கொண்டிருக்கிறோம், ப்ரொக்ரசிவ் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம், ப்ராக்ரஸ பத்தி பேசிட்டு இருக்கோம். இவங்க ரிக்ரெசிவாக போய் கொண்டிருக்கிறார்கள். இந்து முன்னணின்னு வேற பேரை வச்சுக்கிட்டு. உண்மையிலேயே மதிவதனி எதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க அந்த நேரத்துல? அந்த பிற்பட்ட சமூகத்திற்கு, பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை தானே கேள்வி கேட்கிறாங்க. அப்ப இவரும் அதில் தானே வர்றாரு. இவர் ஒன்னும் அந்த மூன்று சதவீத மக்கள்ல இல்லையே, அவங்க சேர்த்துக்கவே மாட்டாங்களே இவரை. இவர்கள் எல்லாம் எண்ணிக்கைக்காக அந்த பக்கத்துல சேர்த்திருக்காங்க. இவரும் அந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதத்துல நம்மை போன்ற இந்துக்களில் இருப்பவர் தான். இந்து முன்னணின்னு சொன்னா அவர் என்ன செய்திருக்கணும்? மதிவதனி பேசியதற்கு மிகச்சரியாக பேசினாய் மகளே என்று ஒரு பொன்னாடையை போர்த்தி ஒரு மாலை அணிவித்து அவளை கொண்டாடி இருக்கணும். உண்மையிலே அவருக்கும் சேர்த்துதான் அந்த மதிவதனி பேசுகிறார் அங்கே.
இடஒதுக்கீடு என்பது இவருக்கும் சேர்த்து தானே. அந்த இடபிள்யூஎஸ்ல இவர் போயிட முடியுமா?
எப்போதும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிவைத்து தாக்குறாங்க திராவிடர் கழகத்தினர் அப்படின்றதானே அவங்க அவங்களுடைய பார்வையா இருக்கு.
இல்ல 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 இல்ல, இவங்களுக்காக தானே பேசிட்டு இருக்கோம். தந்தை பெரியார் என்ன பேசினாரு? இவர்கள் இந்த மூன்று சதவீத மக்கள் செய்கின்ற அநியாயங்கள், அட்டுழியங்கள், அடக்குமுறைகள் தொண்ணூத்தி ஏழு சதவீதத்திற்கு எதிரானதாக இருக்கிறது. அதை வெளிப்படையாக பேசினவர் தானே நம்முடைய தந்தை பெரியார். இந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதத்துல இவரும் இருக்காருல்ல, அர்ஜுன் சம்பத்தும் அவருக்காக விசில் அடிச்சு கைதட்டி செருப்பை தூக்கி காட்டிய அந்த ஆதரவாளர்களும் அந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதத்துலதான் இருக்காங்க. நீங்க எத்தனைதான் கங்கையில மூழ்கி குளிச்சாலும், எத்தனை முறை நெருப்பில் இறங்கி உங்களுடைய புனிதத்தை காட்டினாலும், எத்தனை முறை நீங்கள் கோயிலை வலம் வந்தாலும், எத்தனை முறை பூநூலை அணிந்து கொண்டாலும் உங்களை அவங்க சேர்க்க போறது கிடையாது. உங்களுக்கும் சேர்த்துதான் அந்த இடஒதுக்கீடு இல்லாமல் போகிறது. இந்த சாதாரண புரிதல் கூட அவருக்கு இல்லையே. சாதாரண புரிதல், எளிய புரிதல். அததானே தந்தை பெரியார் சொல்றாரு, இவங்களுக்கும் சேர்த்துதானே நான் போராடிட்டு இருக்கேன். அவர் போராட்டம் செய்யலைன்னா இன்னைக்கும் அந்த மூணு சதவீதத்துல இருக்கக்கூடிய பெண்கள் கணவன் இறந்த பிறகு மூலையில தான் போய் உட்கார்ந்து இருக்கணும், மொட்டை பாப்பாத்தின்னு தான் பேர் வாங்கி இருக்கணும், நார்ப்புடவை தான் கட்டி இருக்கணும், மொட்டை அடிச்சிருந்திருக்கணும். அது மாதிரி அந்த ஆண்கள், அந்த குடும்பத்தினர் கடல் தாண்டி போகக்கூடாதுன்னு மனுநீதி சொல்லுது. பட் அதையெல்லாம் முறியடித்த சமூகம் தானே நம்முடைய சமூகம். அவங்களுக்கு வேணும்னா அவங்க எடுத்துப்பாங்க, ஆனா மத்தவங்களுக்கு அந்த முன்னேற்றத்தையோ அதனுடைய பயன்பாடுகளையோ கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய அநீதி இல்லையா? அதை தவிர பிரதமர் என்ன சொல்றாரு? இடஒதுக்கீட்டுக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம். ராகுல் காந்தி எப்ப இடஒதுக்கீட்டை பேசினாலும் நாங்களும் இடஒதுக்கீட்டுக்காகத்தான் குரல் கொடுக்கிறோம் சொல்றாரு இல்ல. பெண்களுக்கான இடஒதுக்கீடு முப்பத்தி மூணு சதவீதம் கொண்டு வந்துட்டேன்னு மாலையெல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டாரு, பெருமையெல்லாம் வாங்கிக்கிட்டாரு, கைதட்டெல்லாம் வாங்கிக்கிட்டாரு பிரதமர். இன்னும் அதை பத்தி பேசவே இல்லையே. அதனால இதை பற்றி மேடை மேடையாக பேசுவது, ஊடகங்களில் பேசுவது என்பது நம்முடைய உரிமை. அந்த ஒரு உரிமை குரலை, அந்த ஒரு அநீதிக்கு எதிரான குரலை முடக்குவது என்பது முற்ற முழுக்க அந்த சனாதனர்களின் வழித்தோன்றலாக அர்ஜுன் சம்பத் உருவாகிவிட்டார். இதுவும் சனாதனம் தான். நீ கேள்வியே கேட்காத, முதுகெலும்ப நிமித்தி நிக்காத, வாய் வார்த்தையா பேசாத, அடங்கி போ, ஒடுங்கி போ, அமைதியாயிரு, மௌனமாயிரு என்று சொல்லுவது சனாதனம் என்றால் அர்ஜுன் சம்பத்தும் அந்த சனாதனர்கள் கும்பலில் போய் சேர்ந்திருக்கிறார். இது முற்ற முழுக்க மனுநீதியின் காட்சியாக நான் பார்த்தேன். ஏன்னா மனுநீதி என்று சொல்லுகின்ற அந்த புத்தகத்தில் பெண்கள் எல்லா நேரமும் அடங்கி ஒடுங்கி அடக்க ஒடுக்கமா இருக்கணும், அவர்கள் வெளி உலகத்தையே பார்க்க கூடாது, எல்லா நேரமும் வீட்டோட கூரை மட்டும்தான் அவர்கள் பார்க்கக்கூடிய வானம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அவள் எப்போதும் சார்ந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த மேடை ஏறி பேசுகின்ற பெண்கள் எங்களை போன்றவர்கள் எல்லாம் குறிவைத்து தாக்குகிறார்கள் இவர்கள்ங்கிறது நிறைய நடந்துட்டு தான் இருக்கு. நான் பல இடங்கள்ல வெளிப்படுத்திட்டு தான் இருக்கேன்.
ஏன் மிக சமீபத்துல திருப்பூர் புத்தக காட்சியில பேசும்போது எப்படி அவர்கள் மேடை ஏறி வந்து நான் பேசக்கூடாது என்று ஆர்ப்பாட்டம் செய்தார்கள்.
ஓ
நான் அங்க அப்படியே நின்னேன். அவங்க எவ்வளவு வேணா கத்தட்டும், நீங்க கத்துங்க, நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நான் நின்றேன். காவல்துறையினர் வந்து அவர்களை அடக்கினார்கள். அதுக்கப்புறம் நம்முடைய திருப்பூர் மேயர் அவர் வந்து அற்புதமாக எங்கள் அந்த கும்பலை கையாண்டார். அதற்கப்புறம் தான் நிலைமை சீரானது. அதை வெளிப்படையா நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். எனவே பேசுகின்ற பேசுகின்றன்னு கூட இல்ல, சிந்திக்க சொல்கின்ற பெண்களை அடக்குவதுதான் இவர்களுக்கு கைவந்த கலையாக இருக்கிறது. ஏன்னா சிந்திக்க சொல்கின்ற பெண்கள் என்பவர்கள் இவர்களை அச்சுறுத்துகிறார்கள். அது மிகப்பெரிய ஆயுதமாக தந்தை பெரியார் எங்கள் கையில் பேச்சையும் எழுத்தையும் சிந்தனையும் கொடுத்தார் இல்லையா, அதை கண்டு இவர்களுக்கு அச்சமாக இருக்கிறது. தவிர இந்த விஷயத்துக்கே வரலாம். மதிவதனியை நோக்கி அர்ஜுன் சம்பத் பாய்ந்த அந்த காட்சி, துண்டை உதறிய அந்த காட்சி, அந்த மதிவதனியோடு வாக்குவாதம் அந்த செய்த செய்த காட்சி எல்லாமே கண்டனத்துக்குரியது. இது நிச்சயமாக காவல்துறையினரின் கவனத்திற்கு சென்று அவருக்கான கைது நடவடிக்கையோ அல்லது சட்ட நடவடிக்கையோ எதுவோ அதை செய்தாக வேண்டும். இல்லைன்னா திரும்புகின்ற இடங்கள்ல, நாங்க போற இடங்கள்ல எல்லாம் எங்களுக்கு இந்த சங்கிகளால், இந்த இந்து முன்னணியினரால் அல்லது அந்த பிஜேபியின் மாறு வேடத்தில் வருகின்ற இவரை போன்றவர்களால் வருகின்ற தொந்தரவுகள், இந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள் என்பது மிக அதிகம். நாங்க அதை எதிர்கொண்டுதான் எதிர் திரும்ப திரும்ப செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம், களமாடி கொண்டிருக்கிறோம்.
இப்போ இதில் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு புறம் சொல்லப்படுது. திமுக அரசு அர்ஜுன் சம்பத்தை கைது செய்யணும். இதற்கு முன்பாக தோழர் நர்மதான்னு சொல்லக்கூடிய இதே திராவிடர் கழகத்தை சேர்ந்த நபருக்கும் நடந்திருக்கு, இதே மாதிரி பேச விடாம பண்ணிருக்காங்க, காவல்துறையிலும் காவி கும்பல் இருக்கு, அவங்க வந்து தடுத்து நிறுத்தி இருக்காங்கன்னு சொல்லப்படுது. நீங்க நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றீங்களே, நீங்களுக்கும் உங்களுக்கும் நடந்திருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? இப்படியான விஷயங்கள் நடைபெற பொழுது அரசு இதுல என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, அதுல எங்க உறுதிப்பாடோடு இருக்காங்களா, அர்ஜுன் சம்பத்தை கைது செய்வாங்களா அப்படிலாம் சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
இது நிச்சயமா பார்க்கணும். ஏன்னா ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல ஒரே ஒரு கேள்விதானே கேட்டார். அது என்ன திருடர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் பெயர் இப்படி இருக்கே அப்படின்னா என்ன மாதிரி இந்தியாவே கொந்தளிக்கிற போல் ஒரு காட்சியை ஏற்படுத்தினார்கள், ஒரு நாடகத்தை செய்தார்கள், அவரை பதவி நீக்கம் செய்தார்கள், அவர் மீது வழக்கு பதிவு செய்தார்கள், அவருக்கு அஹ் இரண்டாண்டு சிறை தண்டனை அல்லது ஆறு வருஷம் தேர்தலில் நிக்க முடியாத மாதிரி இப்படியெல்லாம் படிப்படியாக பில்டப் பண்ணாங்கல்ல. அப்ப நம்ம அவங்க பண்ணாங்கிறதுக்காக நம்ம பண்ணணும்னு சொல்லல. பட் பெண்களுக்கான அச்சுறுத்தல்கள் இந்த மாதிரி வரும்போது சிந்தனையை சிந்தனையாய் எதிர்கொள்ள முடியாமல் அச்சுறுத்துகின்ற போது, கை நீட்டி அடிக்க வருகின்ற போது, செருப்பை காட்டி தூக்கும் போது, தூக்கி காட்டி அவமானப்படுத்தும் போது, இந்த மாதிரியான அவமானங்களை, இந்த மாதிரியான இழிநிலைகளை நாங்கள் எப்படி கைகொள்வது, நாங்கள் எப்படி எதிர்கொள்வது? அதற்கு அரசாங்கத்தின் பக்கத்திலிருந்து அர்ஜுன் சம்பத் போன்றவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் என்பது அத்தனை பெண்களின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இது தொடர்கதையாக நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு சென்னை போன்ற தலைநகரங்களில் நடந்ததால் இது இவ்வளவு பெரிய விவாத பொருளாச்சு. நாலு மாசம் முன்னாடி எனக்கு திருப்பூர்ல நடந்தப்போ சென்னையில இவ்வளவு தூரம் விவாதிக்கவே இல்லை இல்ல, நாங்க அதை அப்படியே கடந்து வந்தாச்சு இல்ல. அதனால இதன் இப்படி செய்பவர்கள் இனிமேல் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். கருத்தியலாக பேச தெரிந்தால் நீங்கள் மேடை ஏறுங்கள், இல்லை என்றால் நிச்சயமாக வாய் மூடி மௌனியாக பெண்கள் இருக்க வேண்டும் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க போயிருங்க. வீட்டுல போய் நீங்க முடங்குங்க, பல்ல குத்திக்கிட்டு உட்காருங்க, பொரிகடலையை சாப்பிடுங்க, வடைய சாப்பிடுங்க, அல்லது ஆஹ் நம்முடைய நிதியமைச்சர் கொடுத்திருக்கின்ற பன் பட்டர் ஜாம சாப்பிடுங்க, இல்ல திருப்பதி லட்டு சாப்பிடுங்க, எது வேணா சாப்பிட்டுட்டு வீட்டோட முடங்கி போயிருங்க. இந்த மாதிரி பெண்கள், தமிழகத்தின் திராவிட பெண்கள் கிளம்பி விட்டோம். இனிமேல் யாராலும் எங்களை அடக்க முடியாது, யாராலும் எங்களை அச்சுறுத்த முடியாது. தமிழக அரசு எங்களை போன்ற பெண்களுக்கு நிச்சயமாக பாதுகாப்பு கொடுக்கும். கொடுக்க வேண்டியது தந்தை பெரியாரின் மண்ணில் அது ஒரு கடமையாகவே நாங்கள் நினைக்கிறோம்.
இதுல இன்னொரு பார்வை இருக்கு இல்லையா? அதாவது இப்ப நடந்தா மட்டும் திமுக நடந்தா மட்டும் இவ்வளவு குரல் கொடுக்குறாங்க, திராவிடர் கழகத்தினருக்கு mathivathaniக்கு நடந்தா மட்டும் குரல் கொடுக்குறாங்க. ஆனால் இதுல முன்பே நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வா நிர்வாகி காளியம்மாளுக்கு இதே மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, காளியம்மாளை இதே மாதிரி அச்சுறுத்தல் நடவடிக்கை நடந்திருக்கு, அர்ஜுன் சம்பத்தை நோக்கி விசிகாவினர் வந்து இதே மாதிரி நடந்திருக்காங்க, அச்சுறுத்தி இருக்காங்க எச் ராஜாவை. அப்படி இந்த மாதிரியான சம்பவங்கள் பொது மேடைகள்ல நடக்கிற பொழுது இதே மாதிரி ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்காங்களா? ஏன் இப்ப மட்டும் mathivathani நடந்த போது மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்ற விஷயமும் வந்து சமூக வலைதளங்கள்ல பேசப்படுது. அப்ப அது பதில் இருக்கு.
இல்ல, ஹெச் ராஜா போன்றவர்களை எல்லாம் நம்ம விவாதிக்கிறதே ரொம்ப அநாகரிகம்னு நான் நினைக்கிறேன் பாலாஜி. ஏன்னா அவரெல்லாமும் அர்ஜுன் சம்பத்தோட இரண்டு மடங்கு உள்ளவர் தான். இவங்க எல்லாருமே நீங்க பிராண்டே பண்ணிடலாம், நம்ம அப்படி பொதுமையாக பார்ப்பதில்லை யாரையும் என்றாலும், தனிநபர்களாகவே பார்க்கிறோம் என்றாலும், அந்த பக்கத்தில் இருந்து வருகின்ற எல்லோருமே அதெப்படி ஆஹ் சிந்தனை திறன் அற்றவர்களாக பெண்கள் அல்லது யார் உரிமைக்காக குரல் கொடுத்தாலும் அவர்களை நோக்கி அச்சுறுத்துகின்ற வகையில் கையை வீசுவது, செருப்பை வீசுவது, துண்டை வீசுவது என்கின்ற அந்த நடவடிக்கையில் தானே இருக்கிறாங்க. சிந்திக்க தெரிந்தவர்களே அந்த பக்கத்துல யாருமே இல்லையா அப்படிங்கும்போது நீங்க மற்றவங்களை பத்தி, ஹெச் ராஜாவை பத்தி எல்லாம் பேசுறதே வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு நினைக்கிறேன். நாம் நம்முடைய பாதையில் சென்று கொண்டிருப்போம். பெண்கள் இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் தந்தை பெரியார் கொடுத்த கல்வி, தந்தை பெரியார் கற்றுக் கொடுத்த மானம், தந்தை பெரியார் கற்றுக் கொடுத்த அறிவு, அதற்கு பின்பு நம்முடைய பேரறிஞர் அண்ணா, நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர், அதே போன்று பெண்களுக்கான எம்பவர்மெண்ட், பெண்களை எப்படி வல்லமைப்படுத்துவது என்று இப்போது திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர், இவர்களுடைய வழிகாட்டுதலில் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் எப்படி சமூகத்தில் ஒரு சிந்திக்கின்ற பெண்ணாக அடையாளம் காட்டப்படுகிறோமோ அதே போன்று சிந்திக்கின்ற பெண்களை உருவாக்குவதுதான் நாங்கள் சமூகத்துக்கு திருப்பி செய்து கொண்டிருக்கின்ற செயலாக இருக்கிறது, எங்களுடைய வாழ்வியலாக இருக்கிறது. எனவே இதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உங்களுக்கு தெரியாது இல்ல பாலாஜி, நாங்கள் போட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு போகும்போதும் வரும்போதும் ஒவ்வொரு காணொலியை செய்யும் போதும் அல்லது நம்முடைய விவாதங்களில் பங்கேற்கும் போதும் கூட எங்களுக்கு எங்களுடைய முதுகுக்கு பின்னால் அவர்கள் பேசுகின்ற பேச்சுகள், வார்த்தைகள் எல்லாமே எங்க காதுக்கு விழுது. அப்போதெல்லாம் நாங்கள் துணை கழைப்பது தந்தை பெரியாரை. பொது வாழ்க்கை என்று வந்துவிட்டால் நீ முதலில் அவமானத்தை எதிர்கொள்ள பழக வேண்டும் என்று அவர்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த இந்த அவமானங்கள், இந்த வார்த்தைகள் எல்லாம் எங்களுக்கானதுன்னு நாங்க நினைச்சாதானே பதறணும். நேற்று மதிவதனி எப்படி இப்படி இப்ப ஒரு உறுதியான தூண் போல நின்றாரோ அதே மாதிரி நானும் திருப்பூரில் உறுதியான தூண் போல அப்படியே தான் நின்னேன். இதுதான், ஏன்னா அந்த வார்த்தை எங்களுக்கான வார்த்தைகள் இல்ல, அது அவங்களே அவங்களை பற்றி சொல்லிக் கொள்கின்ற வார்த்தைகள். We don't take ownership of those words என்னும் போது நாங்கள் கொந்தளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் அமைதியாக அப்படியே நிற்கிறோம் துணிச்சலோடு. ஆனால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேச முடியும் ஒரு பொதுவெளியில் என்கின்ற அந்த துணிச்சல் அவர்களுக்கு இருக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு நான் சொல்றது அதுதான். இப்பவே இவ்வளவுனா நினைச்சு பாருங்க, ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் தந்தை பெரியார் வந்திருக்காவிட்டால் இன்னமும் நாம் இவர்களுக்கு அடிமைகளாகத்தான் இருந்திருப்போம். வீட்டில் சேவகம் செய்பவர்களாக, அவர்களுடைய வீட்டை சுத்தம் செய்பவர்களாக, அவர்களுடைய மாட்டு தொழுவத்தில் இன்னொரு மாடாக எங்களை அடக்கி வைத்திருப்பார்கள் இல்லையா? இந்த இவ்வளவு முன்னேற்றம் வந்த பின்பும் கூட, இவ்வளவு விழிப்புணர்ச்சி வந்த பின்பும் கூட இவர்களால் இப்படி காட்டுமிராண்டித்தனமாக நடவடிக்கை செய்ய முடிகிறது என்றால் மிக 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 கண்டனத்துக்குரியது என்பதை திரும்ப திரும்ப நாம் உரக்க பேசியாக வேண்டும்.
இப்போ mathivathani விவகாரத்துல வந்து இப்ப எல்லா தரப்பு பெண்களுக்குமே நம்ம பேச வேண்டிய அவசியமா இருக்கா? எல்லா தளத்திலையும் இது நடக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமா? அல்லது குறிப்பிட்ட திராவிட சித்தாந்தம் பேசக்கூடிய, சமத்துவம் பேசக்கூடிய, சமூக நீதி பேசக்கூடிய பெண்களுக்கு தான் இது நடக்குது நம்ம எடுத்துக்கிறதா? நீங்க எப்படி இதை பார்க்குறீங்க?
எல்லா தரப்பு பெண்களுக்கும் தான் இந்த மாதிரி அச்சுறுத்தல் நடந்துட்டு இருக்கு. அலுவலக ரீதியிலும் சரி, தெருவுல பெருக்கிட்டு இருக்கிற பெண்ணுக்கும் சரி, பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்து பூ வித்துட்டு இருக்கிற, காய்கறி வித்துட்டு இருக்கிற, வயது தளம் இல்லாமல் ஆறு வயசு குழந்தையா இருக்கட்டும், அறுபது வயசு பெரியவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த அச்சுறுத்தல் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த B J P, Sangh Parivar, R S S இவர்கள் கூடவே இந்து முன்னணியை சேர்ந்த அர்ஜுன் சம்பத் போன்றவர்களின் ஆதரவாளர்கள் எல்லா இடங்களிலும் எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நிறைய தகவல் இருக்கு நம்ம கிட்ட. ஏன் நீங்க படிக்காத பெண்கள்னு சொல்ல வேண்டாம், படித்த பெண்கள் இருக்கக்கூடிய மத்திய அரசு அலுவலகங்களில் எங்களை போன்ற பெண்களுக்கு எப்படிப்பட்ட அச்சுறுத்தல்கள் நிகழ்ந்தன, அதற்கெல்லாம் நானே சத்திய சாட்சியாக இன்னமும் இருக்கிறேன். எங்க சங்கிகள் அங்கே இருந்து கொண்டு செய்த சூழ்ச்சிகள், எங்கள் மீது போட்ட வழக்குகள் இன்னமும் நடந்து கொண்டுதான் இருக்கு. அதனால இவர்கள் செய்கின்ற ஒன்று, தலைமை பதவிக்கு வரக்கூடாது பெண்கள், அல்லது துணிச்சலாக பேசக்கூடாது, தெருவில் இறங்கி நடக்கக்கூடாது, மேடை ஏறி சிந்திக்க கூடாது, மற்றவர்களை யோசிக்க சொல்லக்கூடாது. இப்படியான பார்வைதான் எல்லா இடங்களிலும் பெண்களுக்கு இருக்கிறது.
இல்ல, நிர்மலா சீதாராமன் போன்றோர், திரௌபதி முர்மு போன்றோர் எல்லாம் உயர் பதவிகள்ல வந்திருக்காங்க இல்லையா?
ஆஹ் உயர் பதவியில அடையாளத்துக்காக ஒருத்தர் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க மட்டும் சுதந்திரமா பணியாற்றுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இல்ல. அதுல நம்ம குடியரசுத் தலைவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு தங்க கூண்டுல வச்சிருக்கிற ஒரு கிளிய மாதிரிதான் தோணும். அவங்க எந்த இடத்துல சுதந்திரமா பேசியிருக்காங்க? பெண்களுக்கு இந்தியாவில் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் வந்த போது கூட அந்த பக்கத்தில் இருக்கின்ற பெண்கள் யாருமே வாயை திறக்கலையே. எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு இந்த ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் இந்த கூட்டத்திட்ட என்னன்னா, உங்க பக்கத்துல இருந்தா பெண்கள் கூட உங்களை மாதிரியே சிந்திக்க ஆரம்பிச்சிடுறாங்களா? பெண்ணடிமைத்தனத்தோடு இருங்கள்னு அவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்களே, அது எப்படி? ஏன் இந்த தமிழ்நாட்டு பிஜேபி கட்சியில் கூட எத்தனை பெண்கள் எனக்கு இந்த அச்சுறுத்தல் நடந்தது, இந்த இழிவு நடந்தது, இந்த அவமானம் நடந்ததுன்னு எவ்வளவு பேர் வண்டி வண்டியா கதை சொன்னாங்களே. அப்பெல்லாம் இந்த பெண்கள் யாருமே வாயை திறந்து பேசவே இல்லையே. இப்படி ஒரு அடையாளமான பதவியில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட வாயை திறக்கலையே. அப்படின்னா எந்த பெண்ணுக்கும் நீதி கிடைக்க கூடாது என்பதுதானே இவர்கள் திட்டமாக சூழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிலையை இப்படியே விட்டோன்னு வைங்களேன், ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல, ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் எப்படி கைப்பாவையாக சிந்திக்க தெரியாதவளாக களிமண் பொம்மையாக இருந்தாலோ, அடையாளங்களை மட்டுமே அழகின் அடையாளமாக மட்டுமே பார்க்கப்பட்டாலோ அந்த நிலைக்கு கொண்டு போய் எங்களை வச்சிருவாங்க. அதனால இதை தொடர்ந்து நாம் விவாதிக்கணும், தொடர்ந்து குரல் கொடுக்கணும். மதிவதனி என்பது ஒரு குறியீடு தான். அந்த மதிவதனிக்கு நடந்த அச்சுறுத்தல்கள் எல்லாமே எல்லா தளத்திலும் எல்லா இடங்களிலும் பெண்களுக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பெண்கள் பொதுவெளிக்கு வராத பெண்கள் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார்கள். ஏன்னா அந்த வர வேண்டிய சம்பளம் வரணும், மறுநாள் வீட்டுல அடுப்பெரியணும், குழந்தைக்கு பால் வாங்கணும், பெரியவங்களுக்கு மருந்து வாங்கி கொடுக்கணும். இத்தனை அச்சுறுத்தல்களால் அவர்கள் பலமுறை எச்சி முழுங்கிக் கொண்டு, விஷத்தை விழுங்கிக் கொண்டு விழுங்கிக் கொண்டு விழுங்கிக் கொண்டு அமைதியாக செல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்காகவும் தான் நாங்கள் பேசுகிறோம். அந்த மாதிரி பெண்களுக்கும் விடுதலை கிடைக்க வேண்டும், அந்த மாதிரி பெண்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் களமாடி கொண்டிருக்கிறோம். ஷே குவேராட்ட கேட்டப்போ எவ்வளவு நாளுக்குத்தான் உங்கள் போராட்டம் நீளும் என்று சொன்னபோது ஷே குவேரா சொல்லி இருக்கிறார், பூமியில் இருக்கின்ற கடைசி மனிதனுக்கும் நீதியும் நேர்மையும் கிடைக்கும் வரை நாம் போராட வேண்டும் என்று. அதே மாதிரிதான் இந்த பூமியில் இருக்கின்ற கடைசி பெண்ணுக்கும் நீதியும் நேர்மையும் அச்சுறுத்தல் இல்லாத வாழ்க்கையும் கிடைக்கும் வரை நாம் அத்தனை பேரும் நீதி கேட்டு நெடும்பயணம் சென்று கொண்டே இருப்போம். நீதி கேட்டு உரத்த குரலை எழுப்பி கொண்டே இருப்போம். எனக்கு அர்ஜுன் சம்பத்தை பார்க்கும் போதெல்லாம் ஒண்ணு கேட்க தோணுது, அல்லது இந்த பக்கத்தில் இருக்கின்ற இவரை போன்ற ஆண்களை பார்க்கும் போதெல்லாம் ஒன்று கேட்க தோணுது. உங்க வீட்லயும் மனைவி இருக்காங்க, உங்க வீட்லயும் அம்மா இருக்காங்க, உங்க வீட்லயும் பொண்ணு இருக்காங்க, உங்க வீட்லயும் பேத்தி இருக்காங்க, உங்க வீட்லயும் அக்கா தங்கச்சி எல்லாருமே இருக்காங்க. இப்படி நீங்கள் ஆபாசமாக அருவருப்பாக இப்படி அடக்குமுறையோடு காட்டு மிராண்டித்தனமாகத்தான் நீங்கள் அவர்களையும் வாழ்க்கையில் நடத்துவீர்கள் என்றால் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை அந்த பெண்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. நிறைய விஷயங்களை ஆணித்தரமா பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.